அலெக்ஸ் பிரதர்ஸ் நான்கு வெற்றி புள்ளிகள், பில்லா பிரதர்ஸ் இரண்டு வெற்றி புள்ளிகள். இது அலெக்ஸ் தேர்ட் ரைடு அலெக்ஸ் பிரதர்ஸ்க்கு தேர்ட் ரைடு. மெதுவா மெதுவா. அலெக்ஸ் நாலு, பில்லா மூணு. ஒரு வெற்றி புள்ளி முன்னிலையில் அலெக்ஸ் பிரதர்ஸ். இரண்டு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள். இரண்டு அணிகளும் நான்கு வெற்றி புள்ளிகள் சம. பில்லா பிரதர்ஸ் ஐந்து, அலெக்ஸ் பிரதர்ஸ் நான்கு. ஒரு வெற்றி புள்ளி முன்னிலையில் Billa brothers. Time out Billa brothers. Billa brothers ஆறு, அலெக்ஸ் பிரதர்ஸ் நான்கு.
பில்லா பிரதர்ஸ் ஏழு, அலெக்ஸ் பிரதர்ஸ் ஐந்து. Time out. அடுத்து கூத்தணிப்பட்டி பெரிய குறும்பட்டி பி அணியினர் ரெடியா இருங்க. அடுத்ததாக களமிறங்க அணியினர் கூத்தணிப்பட்டி பெரிய குறும்பட்டி பி. இரண்டு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள். இரண்டு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள். Third raid Billa brothers, third raid. ஏய் எட்டு தேர்ட் ரைடு அலெக்ஸ் பிரதர்ஸ்க்கு தேர்ட் ரைடு. அலெக்ஸ் பிரதர்ஸ் எட்டு, பில்லா பிரதர்ஸ் அலெக்ஸ் பிரதர்ஸ் ஒன்பது, பில்லா பிரதர்ஸ் எட்டு. அலெக்ஸ் பிரதர்ஸ் ஒன்பது, பில்லா பிரதர்ஸ் எட்டு. இரண்டு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள். First half change.
நாங்க உற்சாகப்படுத்த இப்படி தெரியல என்ன?
அடுத்த டீம் கொஞ்சம் ரெடியா இருங்க. கூத்தணிப்பட்டி அணியினரும் பெரிய குறும்பட்டி பி அணியினரும் சரியான நேரத்தில் கிளம்புமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து மைய கவுண்டம்பட்டி மாரப்பட்டி தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இரண்டு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள். முன்னிலை வைக்க போவது யாரு? லைன் நம்பர் லைன் நம்பர் என்ன பண்றியா? அலெக்ஸ் பிரதர்ஸ் பத்து, பில்லா பிரதர்ஸ் ஒன்பது. ஒரு தேர்ட் ரைடு பில்லா பிரதர்ஸுக்கு தேர்ட் ரைடு. பையா பையா கையில
தாரணி ஃப்ரெண்டு.
ஆட்டமுடிய கடைசி ஐந்து நிமிடம். முன்னிலையில் அலெக்ஸ் பிரதர்ஸ். இந்த அலெக்ஸ் பிரதர்ஸ் பதினஞ்சு வெற்றி புள்ளிகள், பில்லா பிரதர்ஸ் பத்து வெற்றி புள்ளிகள். ஐந்து வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் அலெக்ஸ் பிரதர்ஸ். ஆட்டம் முடிய கடைசி நான்கு நிமிடம். நான்கு வெற்றி புள்ளிகள். Super raid. தம்பி இருங்க, நீங்க இருங்க, அம்பேர் பேசுவாங்க. போனஸ் பிளஸ் ஒன் அம்பேர் தீர்ப்பு இறுதியானது. பில்லா பிரதர்ஸ் பதிமூணு, அலெக்ஸ் பிரதர்ஸ் பத்தொன்பது. ஆறு வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் அலெக்ஸ் பிரதர்ஸ். இதனைத் தொடர்ந்து கூத்தணிப்பட்டி அணியினரும் பெரிய குரும்பட்டி பி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆட்டமுடிய கடைசி மூன்று நிமிடம். அதற்கு அடுத்து மாரப்பட்டி மெய்ய கவுண்டம்பட்டி தயார் நிலையில் இருங்க. ஸ்கோர் பதிமூணு பில்லா பிரதர்ஸ், அலெக்ஸ் பிரதர்ஸ் இருபது.
Time out Vadipatti. Alex Brothers இருபது வெற்றி புள்ளிகள், பில்லா பிரதர்ஸ் பதிமூணு வெற்றி புள்ளிகள். தேர்ட் ரைடு அலெக்ஸ் பிரதர்ஸ்க்கு third raid. Super tackle. Billa பிரதர்ஸ்க்கு இரண்டு வெற்றி புள்ளிகள், அலெக்ஸ் பிரதர்ஸ்க்கு ஒரு வெற்றி புள்ளிகள். அலெக்ஸ் பிரதர்ஸ் இருபத்தி ஒரு வெற்றி புள்ளிகள், பில்லா பிரதர்ஸ் பதினாறு வெற்றி புள்ளிகள். ஐந்து புள்ளிகள் அலெக்ஸ் பிரதர்ஸ். ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடம். கூத்தினிப்பட்டி அணியினரும் பெரிய குரும்பட்டி பி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
லைவ் பார்க்குறது ஒரு ரைடு போடுறது வீட்டை போட போறாங்க இப்ப.
கூத்தினிப்பட்டி பெரிய குரும்பட்டி ரெடியா இருங்க, மேட்ச் முடிஞ்சிருச்சு. தற்சமயம் அலெக்ஸ் பிரதர்ஸ் அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர். வாழ்த்துக்கள். பில்லா பிரதர்ஸ் கேப்டன்.